Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில், குறிப்பாக எக்ஸ் தளத்தில் ரஜினிக்கு எதிரான சில பதிவுகள், அதே போல் ஒரு ஹேஷ்டேக்கு அதை வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, நடிகை ரம்பா, முன்னாள் நடிகை ரம்பா இப்போது இந்த ஒரு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் அருணாச்சலம் படத்தில் ரஜினியுடன் நடித்த போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்ளுமாறு அந்த கேள்வி கேட்டவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தன்னுடைய அனுபவங்களை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் எல்லா படத்திலும் நடிக்கிற போது நடிகைகளிடம் கேட்கப்படுகிற கேள்வி தான் இது, அல்லது நடிகர்கள்கிட்ட கேட்கிற கேள்வி. இந்த படத்தில் உங்களுக்கு சுவாரஸ்யமான அனுபவம் என்ன, அல்லது யாராவது பெரிய நடிகர் கூட நடிச்சிருந்தால், அவ்வளோ பெரிய நடிகர் கூட நீங்கள் முதல் முறை நடிச்சிருக்கீங்களே, அவர் கூட உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நடந்த மறக்க முடியாத அனுபவம் என்ன அப்படியெல்லாம் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது வந்து அவங்க பர்சனலாக என்ன நடந்ததோ அதை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். அப்படித்தான் நடிகை ரம்பா அருணாச்சலம் படத்தில் ரஜினியுடன் நடித்த போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னா, வட இந்திய நடிகர்கள் இருவர் வந்து அந்த செட்டுக்கு வந்ததாகவும், அவங்கள வந்து ஓடி போய் கட்டிப்பிடிச்சு அவங்களுக்கு வந்து கன்னத்தில் முத்தம் கொடுத்து அவங்கள வரவேற்றதாகவும், அதை பார்த்த ரஜினி வந்து கோச்சிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. கோச்சிக்கிட்டாருன்னா இது வந்து செல்லமாக கோபித்து கொள்ளுதல் அல்லது சும்மா தமாஷான ஒரு கோபம். ஏன் அப்படின்னு போய் கேட்கும்போது அப்போ அவர் ரஜினி சொல்லியிருக்கார், பாருங்கள் நம்மளும் தான் இங்கெல்லாம் இருக்கோம், நம்ம டெக்னீஷியன்ஸ் இருக்கோம், நடிகர் எல்லாருமே இருக்கோம், தென்னிந்திய நடிகர்கள்கிட்ட மட்டும் இந்த நடிகைகள் யாரும் வந்து பெருசாக வந்து ஈடுபாடு காட்டுறதில்ல, அல்லது ஹாய் பைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, வட இந்தியாவிலேருந்து வந்தால் அவங்கள கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து வரவேற்கிறாங்க அப்படின்னு வந்து கிண்டல் அடிச்சிருக்கார். இது ஒரு பெரிய சர்ச்சை. இதில் என்ன சர்ச்சை இருக்குது அப்படின்னு ஒன்றும் புரியல. இது எல்லாருமே பல நடிகர்கள் மேடையிலே சொல்லியிருக்காங்க. இந்த வட இந்திய இந்த நடிகைகள் எல்லாருமே வந்து தமிழுக்கு மட்டும் ஓரவஞ்சனம் பண்ணுறாங்க, தெலுங்குல இப்போ நடிக்கிறாங்க, அல்லது ஹிந்திக்கு போயிட்டு அப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க கூட அங்கே இருக்கிற நாயகர்கள் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, நம்ம எல்லாம் கண்டுக்கிறதில்ல. இப்படி எத்தனை நடிகர்கள் எத்தனை மேடைகளில் பேசி நம்ம கேட்டிருக்கோம். அதனால் இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமே இல்லை. இது ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு நடிகை ஒரு செட்டில் நடிக்கும்போது அந்த படத்தோட ஹீரோ கூட ஜாலியாக நடந்த ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு விஷயமாக தான் வந்து அந்த அம்மா அதை பகிர்ந்துக்குது. அது ஒன்றும் வந்து அது குற்றச்சாட்டாக சொல்லலை. முக்கியமான விஷயம்தான், நடிகை ரொம்ப அதை ஒரு குற்றச்சாட்டாக அங்கே முன்வைக்கலை. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கள் கூட வந்து அவர் எப்படி பழகுனாருங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு சம்பவத்தை வந்து முன் வச்சுருக்காங்க. பொதுவாக ரஜினி மீது எந்த நடிகையும் வந்து குறை சொன்னது கிடையாது. நீங்கள் இதுக்கு முன்னே அவர் எவ்வளோ படம் பண்ணியிருக்காரு, அதுவும் குறிப்பாக தொண்ணூறுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய படப்பிடிப்பு தளத்தில் மிக கண்ணியமாக வந்து அவர் நடந்துக்கிட்டதாக தான் எல்லாரும் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதே போல் சக கூட நடிக்கிற நடிகைகளை வந்து அவர் எந்த அளவுக்கு ப ப பத்திரமா பாதுகாப்பாக வந்து அனுப்பிப்பாருங்கிறத பல நடிகைகள் அதை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதே படத்தில் இதே அருணாச்சலத்தில் நடித்த சௌந்தர்யா வந்து ரஜினியை பற்றி மிக உயர்வான பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க படையப்பா படம் வெளியாகும் போது. அதனால் இது ஒரு அது இந்த ரம்பாவோட காணொலியை யாருமே முழுசாக பார்க்கல, அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க பேசுனதில் ஒரு பகுதி, ஒரு நிமிடமோ அல்லது அரை நிமிடமோ அந்த காணொலியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு பெரிய வைரல் கண்டென்ட்டாக மாற்றி ரஜினிக்கு வந்து அவரை எப்படியாவது அவமதிக்கணும், இது ஒன்று தான் அவங்களுடைய ஒரே நோக்கம். இப்போது இந்த சினிமான்னு இல்லை, சினிமா, அரசியல், சமூகம், இது எதுவாக இருந்தாலும் உயர்ந்த இடத்தில் ஒரு மனிதர் இருக்கும்போது அவங்கள எப்படியாவது வந்து டேமேஜ் பண்ணணும். இது ஒன்று தான் பலரது வன்மம் வன்மம் நிறைந்த நோக்கமாக இருக்குது. இந்த ரஜினி ரம்பா விஷயத்துலேயே வந்து அதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். திரும்ப சொல்கிறேன், இது எல்லாமே வந்து ரஜினியை அவமானப்படுத்தும் அல்லது ரஜினியோட இமேஜை டேமேஜ் பண்ணும் அப்படின்னு நினச்சி யாராவது செஞ்சால் அவங்க தயவு செஞ்சு போய் தங்களை வந்து மாற்றிக்க வேண்டிய சூழல் வரும். ஏன்னா ரஜினி என்றைக்குமே அவருக்கு இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களில் ஏதாவது ஒரு எதிர்ப்பு கிளம்பும். ஆனால் சில நாட்கள் அல்லது சில மாதங்களில் இதை விட பல மடங்கு பெரிதான புகழ் மரியாதை அவரை தேடி வரும். அவருடைய அமைப்பு அது போல். இந்த ரம்பா விஷயத்தை வச்சு இவ்வளோ பேசுகிற ஊடகர்களுக்கு ஒரு சம்பவத்தை வந்து நான் நினைவு கூற விரும்புகிறேன். நடிகை மீனா மீனா வந்து முதல் முறையாக ரஜினி கூட அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் ஒரு சிறு வேடத்தில் வந்து நடித்தாங்க. அதே போல் குழந்தை நட்சத்திரமாக, அதே போல் அதற்கடுத்து எங்கேயோ கேட்ட குரல்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து ரஜினியின் மகளாக வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த மீனா வளர்ந்து ஒரு நடிகையாக ஹீரோயினாக மாறின பிறகு இதே ரஜினிகாந்தோட எஜமான் படத்தில் ஜோடியாக வந்து நடிக்கிறாங்க. ரஜினி அப்போது மீனாவோட நடிக்கிறதுக்கு எந்த அளவு தயங்கினார், மீனாவை வந்து ஒரு ரொமான்ஸு அல்லது அந்த மாதிரியான காதல் காட்சிகளை நடிக்கிறதுக்கு எவ்வளோ தயங்கினாங்கன்னு சொல்லிட்டு மீனா தன்னுடைய வாயால் வந்து அவங்க பல இடங்களில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் பல நடிகைகள் மாதவி அல்லது ரம்யா கிருஷ்ணன் இவங்க எல்லாருமே, குஷ்பு, இவங்க எல்லாரும் வந்து ரஜினியை பற்றி எந்த அளவு உயர்வான ஒரு கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க, எந்த அளவு அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய அனுபவத்தை எல்லாம் வந்து பல இடங்களில் பகிர்ந்திருக்காங்க. யாருமே வந்து ரஜினியை ஒரு சிறு கடுகளவு கூட வந்து அவங்க குறை சொன்னதில்லை. இது எல்லாமே இது எதுவுமே தெரியாமல் ஒரு கூட்டம் தான் வந்து ரஜினியை டார்கெட் பண்ணி இந்தளவு மோசமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் நிற்காது. இது சும்மா ஒரு சின்ன இந்த காற்றுல பறந்து வர்ற தூசி மாதிரி தான், அது வந்த வேகத்தில் காணாமல் போகும்.